வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் பல்லடம் T M S அண்ணா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் எனக்கு தெரியும், ரொம்ப பரிச்சயமான அண்ணன். மரியாதைக்குரிய ராதாரவி அண்ணனோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் சென்னைக்கு வரும்போதெல்லாம் ராதாரவி அண்ணன் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ நாங்கள் அவரை பார்ப்போம். பார்க்கும்போதெல்லாம் அவரை பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஆனால் எப்படிண்ணே நீங்கள் இவ்வளோ இளமையாக இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் இவ்வளோ இளமையாக இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன ஒரு நாற்பது வயசு இருக்குமா அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு கேட்டோம். நேற்றுக்கு வந்திருந்தோம். நாற்பதா அப்படின்னாரு. ஒருவேளை நம்ம கம்மியாக சொல்லிட்டோமோ இல்லை அதிகமாக சொல்லிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அண்ணன் சொன்னாங்க, எனக்கு இப்போ தான் இருபத்தாறு வயசு ஆகுது, ராதாரவி அண்ணனுக்கு இருபத்தஞ்சி வயசு, எனக்கு இருபத்தாறு. அப்போ ராபின் அண்ணன் சொன்னாங்க, அப்போ நான் உங்களோட சின்ன பையன், எனக்கு இருபத்தஞ்சி அப்படின்னாரு. அப்போ நான் எல்லாரையும் விட சின்ன பையன், எனக்கு இருபது தானே, எனக்கு ஐம்பத்தேழாவது, அது வேறு விஷயம். அவ அவர்கிட்ட அந்த ரகசியத்தை கேட்டேன், எப்படி உங்களால் இந்த அளவுக்கு இளமையாக துடிப்பாக இந்த அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு வயசு ஆகும்னு நினைக்கிறேன் அண்ணனுக்கு, இந்த வயசில் எப்படி இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உணவே மருந்து, அது ஒன்று தான். உணவை கரெக்டாக சரி விகிதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு உடம்புல எந்த வியாதியும் வராது. இயற்கை உணவை நம்ம சாப்பிடணும். செயற்கையான உணவுக்கு மருந்து கலப்படம் பண்ண உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு நிறைய வியாதிகள் வரும். அப்புறம் நம்ம அடிக்கடி டாக்டர்கிட்ட போவோம், மருந்து மாத்திரை எடுக்கணும். இதெல்லாம் மருந்து மாத்திரை எடுக்காமல் நாம் வந்து நல்ல ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இயற்கை உணவு நமக்கு சிறந்த மருந்து அப்படிங்கிறது இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலயமா நம்ம பழனிசாமி அண்ணன் பல ஆண்டுகளாக இங்கே எல்லாருக்கும் இந்த கருத்தை வலியுறுத்தி அவர் நடைமுறைப்படுத்தி வருகின்றார் என்று சொல்லும்போது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அதாவது நாங்கள்லாம் நகரத்தில் வாழ்கிறவங்க, நீங்கள்லாம் கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கிராமத்தில் உங்களுக்கு இயற்கை சூழலில் நிறைய உணவுப் பொருட்கள் கலப்படம் இல்லாமல், ஏதாவது இந்த செயற்கை உரங்கள் எல்லாம் இல்லாமல் இயற்கை உரங்களை வைத்து இந்த உணவுப் பொருட்கள்லாம் கிடைக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நூறு ஆண்டு காலம் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு பாக்கியத்தை இந்த ஊர் பெற்றிருக்கு, இந்த வனம் வனம் பெற்றிருக்கிறது. இந்த வனத்திலே வந்து இந்த உங்கள் எல்லாருக்கும் அவங்க எப்படி எப்படி அந்த இதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா ரொம்ப விவரமாக எடுத்து சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களால் கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எங்கள் நாங்கள் கிரா இந்த மாதிரி கிராம சூழல் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய தொழில், எங்களுடைய இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிட்டி. இப்போ நிறைய நாடுகளுக்கு போகிறோம். இப்போ வர பன்னெண்டாந்தேதி துபாய்க்கு போகிறேன். போனால் அங்கே ஒரு நாலு நாள் அங்கே என்ன உணவு கிடைக்குமோ ஏதோ ஒன்றும் தெரியாது. ஆனால் அப்போ இப்போ இவர் சொன்னாங்க, ராபின் அண்ணன், எந்த உணவும் எடுக்காதீங்க, பழம் மட்டும் வாங்கிட்டு போயிருங்க. பழம் சிறந்த மருந்து, சிறந்த உணவு, எல்லா பழமும் வாங்கிக்கிங்க. அங்கே போய் கண்டத்தை சாப்பிட்டு நோய் வாங்கிட்டு வர்றதுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து நீங்கள் பழம்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு இது சொன்னாங்க. நேற்று அண்ணன் வனத்துக்கு வந்ததுலேருந்து அவர் ஒரு புத்துணர்ச்சி ஆகிட்டார் எங்கள் ராபின் அண்ணா. அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இந்த வெயில் காலத்தில் எங்கெங்கெல்லாம் மக்கள் உணவின்றி தவிக்கிறார்களோ, இயற்கை உணவு அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறாரு, மோர் கொடுக்குறாங்க எல்லா ஊருக்கும் போய். நேற்றுக்கு கூட நம்ம ப பல்லடம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆயிரம் பேருக்கு மோர் இதெல்லாம் கொடுத்தோம். பாட் பாட்டிலில் நல்ல குவாலிட்டியான பாட்டில், அந்த பாட்டில் பத்து ரூபா வரும். அந்த பாட்டில் அந்த பாட்டிலில் அந்த பாட்டில் யாரும் தூக்கி எறிய மாட்டாங்க, அது தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் நோய் நொடி இல்லாமல் நீங்கள் வாழணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக வாழணும்னா இயற்கை உணவை நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எல்லாருமே ரொம்ப இளமையாக இருக்காங்க, ஐயா ரொம்ப இளமையாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த வனம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்பேற்பட்ட வனத்தை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற இந்த வனம் ஃபவுண்டேஷனை சேர்த்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.